ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். நம்ம tnpsc students இங்கே பார்த்தீங்கன்னா tnpsc group ஃபோர்க்கான ஸ்கெடியூல், இது ஜிஎஸ் ஸ்கெடியூல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே நேரத்தில் தமிழ் ஸ்கெடியூலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் பாருங்கள். ஸோ டெஸ்ட் நான்குக்கான ஸ்கெடியூல் இது. இந்த டெஸ்ட் நான்குக்கான ஸ்கெடியூலில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள் மொத்தம் வந்து ஏழு எட்டு, அதுக்கடுத்து அறநூல்கள் தொடர்பான செய்திகள், சிறுபஞ்ச மூலம் ஏலாதி, இலக்கணம், அதுக்கடுத்து ஏழாம் வகுப்பு நியூ புக்கு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு பிடிஎஃப்லேயே கிடச்சிரும். நான் ஏற்கனவே இது சொல்லிட்டேன். அதே நேரத்தில் ஜிஎஸ் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது அறிவு மொத்தம் வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து ஜிஎஸ்ல இருந்தும் இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து மேக்ஸ்ல இருந்தும் நம்ம வந்து கேட்போம். ஸோ இது வந்து இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுத்துலேயுமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, English as well as Tamil ரெண்டு மீடியம்லேயே நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். திருப்பி திருப்பி ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க, ஸோ அதனால தான் இந்த வீடியோ அகைன். ஸோ இது இதில் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கே தெரியும், இங்கே வந்து பதினோராம் வகுப்பு அரசியல் அமைப்பு பாடம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குல்ல, இது பதிமூணாவது பாடம். இது வந்து வேர் டு ஸ்டடி. இங்கே ஒவ்வொரு ஸ்கெடியூல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஐந்து யூனிட் ஐந்து யூனிட் ஆறுன்னு கொடுத்துருக்கு. அதுக்கு கீழே பிளாக் கலர்ல திக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாண்ட் வந்து போல்டு பண்ணி கொடுத்துருப்போம். எட்டாம் வகுப்பு படிக்கணும், பத்தாம் வகுப்பு படிக்கணும், பதினோராம் வகுப்பு படிக்கணும், அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் இப்போ கம்பைல் பண்ணி நான் இங்கே கொடுத்துட்டேன். பதிமூணாம் வகுப்பு லெவன்த் ஸ்டாண்டர்ட் முடிஞ்சிருச்சா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வரும். எட்டாம் வகுப்பு அலகு நாலு, ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, இது டென்த்து, ஓகே. அதுக்கடுத்து அகைன் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட், ஓகே. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு தமிழ்லையும் இருக்கும் இங்கிலீஷ்லையும் இருக்கும், ரைட்டா? இதை பேஸ் பண்ணி வரக்கூடிய சண்டே வந்து டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி தான் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும். இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார் செவன்த்து மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டீங்க. ஒரு தடவை ஒரு பிடிஎஃப்னு கொடுத்தேன்னா அது கடைசி வரைக்கும் போய் பாருங்க. ஏழாம் வகுப்பு புக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் புக்கு தாண்டி பார்த்தீங்கன்னா இருக்கும். இலக்கணம் ஒன்று, இப்போ இது வரைக்கும் தான் புக்கு, இது வரைக்கும் தான் ஸ்கூல் புக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இது பாருங்க, இலக்கணம் ஒன்றுன்னு கொடுத்துருப்போம். புரியுதா உங்களுக்கு? இலக்கணம் ஒன்று, இலக்கணம் ரெண்டு, இலக்கணம் மூணு, ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செவன்த்து ஸ்கெடியூல்லையே வந்துடும், ரைட்? செவன்த் ஸ்டாண்டர்ட்லேயே வந்துடும். அடுத்தது பாருங்க, இங்கே வந்து நம்ம கொடுத்துருப்போம் திருக்குறள். இது வந்து செவன்த்து புக் இல்லை, ஓகேங்களா? ஸோ இது வந்து பழைய புக்கில் இருந்து எடுக்கக்கூடிய திருக்குறள் வினை செயல் வகை கொடுத்துருக்கோமா? உங்களுக்கு புரியுதா?
அதாவது இது புது புக் தான், உங்களுக்கு பழைய புக்கும் வரும் பாருங்க. இங்க இருக்கா பழைய புக்ல இருந்து பெரியாரை துணை கோடல், இது பழைய ஓல்டு புக்கு, ரைட். அதே மாதிரி தான் இந்த ஏலாதி பாருங்க, இதுவும் பழைய புக்கு, ஓல்டு தமிழ் புக்கு, ரைட்டா. அடுத்தது இங்க பாருங்க சிறுபஞ்ச மூலம், இது புது புக்கு. தென் வந்து பாத்தீங்கன்னா இந்த இது மரபு பிழை நீக்குதல் நம்ம சிலபஸ்ல இருக்கு. இது நம்ம மெட்டீரியல் பேஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். பறவைகள், விலங்குகள், ஆஹ் ஆந்தை என்ன பண்ணும், நாய் வந்து எப்படி, நாய்னா கத்தாது குரைக்கும், குதிரை கனைக்கும், கழுதை கத்தும், ஓகேங்களா. ஆஹ் கதுரை சி கழுதை கதுரைன்னு வருது இல்லையா. டாங்கியும் கை இதையும் ஹார்ஸையும் சேர்த்தா ஒன்று வரும்ல, ஒரு வகையான உரி உயிரினம், அந்த மாதிரி நினைச்சிட்டேன். லைகர் அப்படிங்கிற மாதிரி, டைக்ரிஸ். ஓகே, பன்றி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும், சிங்கம். அதே மாதிரி புலி வந்து பார்த்தீங்கன்னா அதனோட குட்டி வயசு வச்சியும் கேட்பாங்க, குட்டி வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இங்க பாருங்க, புலிப்பற புலிப்பரல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சிங்கக்குருளை. எல்லாத்தையும் நம்ம குட்டி குட்டின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது, மாறும். ஓகேங்களா. அதே மாதிரி யானை வந்து என்னன்னு சொல்லணும், யானை கன்று, கண்ணுக்குட்டி, கண்ணு வேற குட்டி வேற. ஓகேங்களா. மான் கன்று. அதே மாதிரிதான் நம்ம வந்து கௌவையும் நம்ம வந்து அப்படிதான் சொல்லணும். ஓகேங்களா. மாட்டு மாடு என்ன மாதிரி, பசு என்ன எப்படி சொல்லுவோம் அப்படி அப்படின்லாம் இருக்கு. கீரி பிள்ளை என்னன்னு சொல்லுவோம். பேரே வந்து கீரி பிள்ளைன்னு தான் சொல்லுவோம். தாவரங்களுடைய உறுப்பு பெயர்கள் இது நம்ம புக்லேயே படிச்சிருப்போம், எல்லாமே புக்ல இருக்கக்கூடியதுதான். ஓகேங்களா. அப்ப செடி கொடி அந்த இது இது எல்லாமே நம்ம வந்து சிலபஸ்ல இருக்கிறத எடுத்து எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சிறுபஞ்ச மூலம் பாருங்க, இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியல் பேஸ் பண்ணி பழைய